வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிர்சிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யகம். ஸோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நிறையா பீப்புள் வந்து காலை வகுப்பு Gaura Foundation நடத்தக்கூடிய மனம் திறக்கிறார் வாசுதேவ கிருஷ்ணர் வகுப்பு காலை வகுப்பு கேட்டுட்ருக்கீங்க. இன்னைக்கு காலையில் நடந்த வகுப்புலையும் வந்து எல்லாம் கேட்டீங்க, மேம் இதை வந்து நீங்கள் ஒரு யூடியூப் பதிவாக போட்டிங்கன்னா எங்களுக்கு கேட்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நரசிம்ம சதுர்தசி, நரசிம்மருடைய அருள் எல்லாருக்கும் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக பக்தி பண்ணாதான் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குமான்னா ஆமாம். இதற்கு உதாரணம் பிரகலாத் மகராஜ். பிரகலாதன் ஒரு ஐந்து வயது குழந்தையாக இருந்து கொண்டு அவருக்கு எப்படி இப்படி ஒரு ஞானம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் வயிற்றுல இருக்கும்போதே, அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே நாரதர் மூலியமாக இந்த உபதேசங்கள் எல்லாம் பெற்று அவர் நல்ல ஞானத்தை பெற்றாரு. அப்படி அவர் அடைந்த ஞானத்தை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அவங்க அப்பா வந்து தன்னுடைய பேரை உச்சரிக்கணும், கடவுள் அப்படிங்கிறவங்களே இல்லை, நான் தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாத்திகம் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை முதல்ல கொண்டு வந்தார். அப்போ வந்து பிரகலாத மகராஜுக்கு இது உடன்பாடு கிடையாது. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், கடவுள் தான் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு, ஸ்ரீமன் நாராயணர் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது, பக்தி ஒன்று தான் நம்மளை கரை சேர்க்கறதுக்கு உண்டான மிகப்பெரிய வழி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொன்னார். அதில் ஏதாவது உதாரணங்கள் நீங்கள் கொடுங்க மேம் கேட்டிருந்தீங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய நேரத்திற்கு ஏற்றாற் போல் நம்ம சில ஸ்லோகங்களை மட்டும் பார்க்கலாம். நீங்கள் பாகவதத்தில் எடுத்துட்டிங்கன்னா பிரகலாத் மகராஜ் பேசக்கூடிய அற்புதமான ஸ்லோகங்களை பார்க்கலாம். அவர் வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, அசுரபுத்திரர்களுக்கு, அவங்க அவங்க அவர் பிறந்ததே அசுர குலம்தான். இப்போ நம்ம எந்த குலத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம தன்னம்பிக்கையோட நம்ம டெவலப் ஆகி வரணும். அதை நம்ம பிரகலாதர்கிட்ட இருந்து கற்றுக்கணும். அப்படி அவர் சொன்ன விஷயங்கள் என்ன, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா நமக்காகவும் இன்டைரக்டாக கொடுக்குறாங்க. என்னன்னா, ஸ்ரீ பிரகலாத உவாச்ச கௌமாரம் ஆச்ரயேத் பிராக்ஞோ தர்மான் பாகவதான் இஹ துர்லபம் மானுஷம் ஜன்ம தத் அபி அத்ருவம் அர்த்ததம். ரொம்ப அழகான இந்த ஸ்லோகம். கௌமாரம் ஆச்சிரயேத். கௌமாரம் அப்படின்னு சொல்லி சொன்னா குழந்தை பருவத்திலிருந்தே ஒருத்தருக்கு டிவோஷன் வந்தா மட்டும்தான் அவன் வாழ்க்கையில டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பின்பற்ற வேண்டும், ஆச்சரியத்னா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றாரு. பிராக்ஞ, இது யார் கடைபிடிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா புத்திசாலி மட்டும்தான் இதை கடைபிடிக்க முடியும். எல்லாருனாலையும் இதை கடைபிடிக்க முடியாது. கண்டிப்பா பிராக்ஞங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்றார். புத்திசாலி மட்டும்தான் கடைபிடிக்க முடியும். என்னன்னா பரமபுருஷருடைய திருவடியை, பாகவதான் பரமபுருஷருடைய திருவடியை ஈக இப்பவே ஒருத்தன் கடைபிடிப்பான்.
யாரு புத்திசாலியா இருந்தா. ஏன்னா இந்த மானுஷ ஜென்மம் அப்படிங்கிறது தத் அபி அத்ருவம் அர்த்ததம் அப்படின்னா இதுவும் இந்த சரீரமும் ஒரு நாள் அழியக்கூடியதுதான். இந்த சரீரத்துக்குள்ளே நம்ம இருக்க முடியாது, நித்திய வாசம் பண்ண முடியாது. சதா சர்வ வாசமும் எப்பவுமே இதுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைச்சோம்னா முடியவே முடியாது. பகவான் மட்டும்தான் நித்தியமாக இருக்கக்கூடியவர். நம்ம வந்து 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 போகக்கூடியவர்கள். ஸோ நம்ம வந்து இது ஒரு கொஞ்ச நாள் தான் இந்த பூமியில வந்து இந்த உடம்புக்குள்ள இருக்க முடியும்னு இருந்தா கூட இந்த மானிட ஜென்மம் நீ எடுத்து வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொன்னா இதுக்கு ஒரு அர்த்தம் மீனிங் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை தயவு செய்து வீணடிச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்லோகம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னா எஸ் இருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் சொல்றார். அந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எப்படி வீணடிக்கிறாங்க அவங்களுடைய வாழ்நாள அப்படின்னு சொல்லி சொல்றார். பும்சோ வர்ஷ சதம் ஹி ஆயுஸ் தம் அர்த்தம் சாதிதாத்மனக நிஷ்பலம் யத் அசௌ ராத்ரியாம் சேதே தம் பிராபிதஸ்தமக அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஸ்லோகம். இதுல அவர் சொல்றது பும்சோ ஒரு ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் நம்ம குறைஞ்சபட்சம் நூறு வருஷம் நம்ம கணக்கு வச்சு இங்க சொல்லியிருக்கிறார் அவரு. இப்ப நூறு வருடங்கள் யாரும் வாழ்றது கிடையாது. அப்பவே அவர் சொல்லியிருக்கார், நூறு வருடம் அப்படின்னு சொல்லி நீ கால்குலேஷன் பண்ணீங்கன்னா அந்த நூறு வருடத்துல அர்த்தம் பாதி அஜித ஆத்மனக, நீ வந்து உன்னுடைய புலன்களுக்காகவே தேவையில்லாம சாப்பிட்றது தூங்குறது அதுலயே நீ செலவு பண்ணிடுற, தேவையில்லாம பேசுறது. முக்கியமான விஷயம் இந்த இடத்துல பாதி வந்து நீ தேவையில்லாம செலவு பண்றதுலே வேஸ்ட் பண்ணிடுற. மீதி பாதியை நீ தூங்கிற, ராத்திரியாம் சேத்தே உறங்கி விடுகிறாய், தமக இருளில் நீ தூங்கி விடுகிற. தும்ம தூங்குற நம்ம நம்மளோட டைமை பாருங்க, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல நீங்களே கால்குலேஷன் பண்ணுங்க. ஏழு மணி நேரம் தூங்குறீங்க, எட்டு மணி நேரம், ஆறு மணி நேரம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அதுல நீங்க தேவையில்லாம செலவுகள் எவ்வளோ பண்றீங்க, இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி அவர் சொல்றாரு உன்னுடைய பாதி ஆயுள் அதுல போயிடுது, ஐம்பது வருஷம் தான் நீ உயிர் வாழ்ற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஐம்பது வருடத்துலயும் தேவையில்லாத விஷயங்கள்ல நீ செலவு செஞ்சு வீணடிச்சுக்கிற, உன்னுடைய ஆயுள் அப்படிங்கிறதே கொஞ்சம் தான் இருக்கு, அதுல நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா தான் நமக்கு தோணுது. ஏன்னா நீங்க உங்க லைஃப் டைமை கால்குலேஷன் பண்ணணுங்கிறது முன்னாடியே, இது வந்து எப்போ சத்தியயுகத்திலே இந்த கால்குலேஷன் நமக்காக கொடுக்கப்பட்ட கால்குலேஷன். இது பாகவத புராணத்துல உங்களுக்கு லாஸ்ட்லயும் இருக்கும், நம்ம லைஃபோட டைம் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ அதுல ஒன்று சொல்றாங்க, அதுல குழந்தை பருவத்துல உனக்கு பாதி போயிருது. முக்தஸ்ய பால்யே கைச்சோர கிரீடத்தோ யாதி விம்சதிகி ஜரையா கிரஸ்த தேகஸ்ய யாதி அகல்பஸ்ய விமச்ச விம விம்சதிகி. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இதெல்லாமே. இதுல நீ உன்னுடைய குழந்தை பருவத்துல உன்னோட சின்ன குழந்தையிலே உனக்கு பாதி இது வேஸ்டா போயிருது.
அப்புறம் அட்லசன்ட் ஏஜ் அதில் போயிடுது. அப்புறம் வாலிப பருவத்தில் லவ் அப்படி இப்படின்னு பத்து ஆண்டுகள் கழித்து விடுகிறாய். இவ்விதமாக இருபது ஆண்டுகள் உன்னுடைய குழந்தை பருவத்தில் போயிடுது. அப்புறம் பின்னாடி இந்த நடுக்கட்டத்திலலாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தான், அது நீங்கள் அதை கால்குலேஷன் பண்ணி பார்த்தா புலன்பத்தில் போயிடுது. கடைசியில் உன்னுடைய லாஸ்ட்டு மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வயசாகிடுது. நீ என்னதான் பண்ணியிருக்கிற உன் லைஃப் டைமில், ஏதாவது உருப்படியாக ஏதாவது செஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஸோ மனசையும் புலன்களையும் கட்டுப்படுத்த முடியாமல் காம இச்சைகளில் அறியாமையிலேயே குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுலையே அதிக பற்றுதலோடு உன்னுடைய மீதி வாழ்க்கையும் போயிடுது. ஸோ எஞ்சியுள்ள காலத்தை நீ எப்படி கழிக்கப் போகின்றாய்? அதனால் தயவு செய்து அவர் சொல்கிறார், இப்போவாவது இந்த சமயத்திலேயாவது நீ பக்தி பண்ணு, விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கக்கூடிய இந்த பயணத்தில் உன்னுடைய நேரத்தை கொஞ்சமாவது, ஏன்னா பகவான் காலமாக இருக்கிறார் என்று நாம் பார்த்து வருகிறோம். இப்போ பாருங்க, இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸு, இப்போ இந்த சமீப காலத்தில் நேரம் என்பது போகிறதே தெரிய மாட்டேங்குது. காலையில் ஆகுது, நைட் ஆகிடுது, அடுத்த நாள் ஆகுது. போன வாரம் அப்படிங்கிறது இப்படி கண் திறந்து பார்த்தா இப்போ தான் போன மாதிரி இருக்குது. ஒரு மாதங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு வருடங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. அப்போ ஒவ்வொரு வருடம் கழிய கழிய நம்மளோட ஆயுள் போயிட்டே இருக்குது. அப்போ நீ என்ன பண்ண? நம்ம சொத்து சேர்த்து வச்சோம், நம்ம நிறையா பேருக்கு வந்துட்டு உதவி செஞ்சோம், இது பண்ணோம் அது பண்ணணும், நான் போகும்போது புண்ணியத்தை எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ நீங்கள் புண்ணியத்தை எடுத்துகிட்டு போனீங்கனாலும் திரும்ப பிறக்கணும் பூமியில். புண்ணிய பாவங்கள் இருந்ததுனாலும் பிறவியானது இருக்கும். கர்ணன் வந்து மரண தருவாயில் இருக்கும்போது புண்ணியம் தான் அவரை உயிர் வச்சிருந்தது. அப்போ கிருஷ்ணர் வந்து யாசகம் பெற்று அவருடைய ஆத்மாவை வைகுண்டத்துக்கு எடுத்துகிட்டு போறார். அப்படின்னா புண்ணிய பாவம் பேலன்ஸ் இருந்தாதான் நீங்கள் இறைவனை அடைய முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப ரொம்ப உனக்கு செல்வம் வந்து ரொம்ப அருமையான விஷயமா தெரியுது. கோத்து அர்த்த திருஷ்ணாம் விஸ்ருஜே, அவர் ரொம்ப அழகா சொல்றார், உனக்கு செல்வம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான தேன் மாதிரி ஒரு விஷயமா தெரியுது, அதனால தான் நீ பகவானே பிடிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறார். இப்போ உங்கள் கேள்வி, அப்போ பணம் தேவையில்லையா மேம்? அன்றாட வாழ்க்கைக்கு எங்களுக்கு பணம் இல்லாமல் எங்களால் வாழ்க்கையே வாழ முடியாது, பணம் தேவையில்லையான்னு நீங்கள் கேட்கலாம். பகவான் சொல்கிறாரு, உன்னுடைய பண தேவைகளையாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியத்தையாக இருக்கட்டும், நான் பூர்த்தி பண்ணுறேன், பக்திங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீ எனக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்கிறாரு. ரொம்ப அற்புதமான விஷயங்களை வந்து பகவான் சொல்லிக்கிட்டே இருக்கார். அதாவது இப்படியே உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நீ பற்றுதல் வைத்து கொண்டே போனாய் என்றால் உன்னுடைய வாழ்நாள் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் அவர் சொல்கிறார், அசுர புத்திரர்களேங்கிறார். நம்மளும் வந்து ஒன் சென்ஸில் பார்த்தீங்கன்னா அசுர குணம் உடையவர்களாக தான் இருக்கிறோம். நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. இப்போ அவர் நிறைய விஷயத்துல சொல்றார், நகி அச்சுதம் பிரணீயதோ பகு ஆயாசோ சுராத்மஜாகா ஆத்மத்வாத் சர்வபூதானாம் சித்தவாத் இக சர்வதக. ரொம்ப அழகா சொல்றார். என்னன்னா, அசுரபுத்திரர்களே, இப்பவாவது இந்த நிமிஷமாவது பரமபுருஷராக இருக்கக்கூடிய ஆதி நாராயணன், ஏன்னா அவர் தான் முதல்ல வந்தவர்.
ஸோ எல்லா ஜீவராசிகளுக்கும் தந்தையாவார் அப்படிங்கிறார். உண்மையாலுமே அவர்தான் தந்தை. சர்வ பூதானாம், இந்த சர்வ பூத ஜீவராசிகளுக்கும் ஏற்கனவே கிருஷ்ணா சொல்லியிருக்கார். பிதாகமசிய ஜெகத்தோ மாதா தாத்தா பிதா மகன் கீதையிலையும் சொல்லியிருக்கார். உன்னுடைய அப்பா நான் தான், உன்னுடைய அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு, சகலமும் நான் தான், உன் பிதாமக தாத்தமும் நான் தான் சொல்லியிருக்கார். இதை தான் அவர் இங்க சொல்றார். சர்வபூத எல்லா ஜீவராசிகளுக்கும் தலைவராகவும் தந்தையாகவும் இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணரை இப்பொழுதே பிடித்து கொள்ளுங்கள். இப்போ நீங்க எந்த கேட்டகரியில இருந்தாலும் பரவாயில்லைங்கிறாங்க. கேட்குறவங்க ஒரு குழந்தையாகவோ, அவர் சொல்றார், இப்போ நீ ஒரு குழந்தையா கேட்டுட்டு இருந்தனாலும் சரி, இல்லை ஒரு முதியவனாக கேட்டுக்கொண்டிருந்தா இருந்தாலும் சரி, நீ பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதில் இடையறாது இப்பவாவது இந்த உபன்யாசத்தை கேட்ட பிறகாவது நீ வந்து உன்னுடைய மனதை வந்து அதில் செலுத்த வேண்டும். இப்படி இருந்தா நீ கண்டிப்பா இறைவனை அடைவாய் என்பதில் எந்த சிரமமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் பல விஷயங்கள் அற்புதமான உபதேசங்கள் இருக்கின்றது. தொடர்ந்து நீங்க கௌரவ ஃபவுண்டேஷன்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள்லையும் ஒவ்வொரு வகுப்புகள்லையும் நீங்க வந்து கலந்துக்கிட்டு பயன்பெறணும். அப்பதான் வந்து நிறைய விஷயங்கள் புரியும். ஒரே கிளாஸ்ல எல்லாம் புரிஞ்சிடாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யூடியூபும் கொடுத்துட்டே இருக்கிறேன். பட் காலையில் நடக்கக்கூடிய ஆறு முப்பதுக்கு நடக்கக்கூடிய அந்த வகுப்பு ரொம்ப இனிமையான வகுப்பு. நீங்கள் எல்லாரும் வந்து ரொம்ப ஈஸியாக கேட்டு பயன்பெற முடியும். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாரும் கலந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இன்றைக்கி நரசிம்ம சதுர்தசி அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து இது மற்றவர்களுக்கும் அனுப்பி அவங்களையும் பயன்பெற வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப நன்றி. ராதே.